ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேல்ஸுக்காக வந்திருக்கிற புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட டூ பிஹெச்கே வீட்டை பற்றி பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பார்க்க போகிற இந்த புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட டூ பிஹெச்கே வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவில்பாளையம் வையாம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு புள்ளி அறுபது சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வாசல் வச்சு ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் ஒரு டூ பிஹெச்கே வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் பத்துக்கு பதினாறு அளவில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேருந்து மாடி படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் பெரிய ஹால் பதினாறுக்கு பதினாறு அளவில் அமைச்சிருக்காங்க. ஹாலில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் ஹால் பத்துக்கு எட்டு அளவில் அமைச்சிருக்காங்க. கிச்சனில் கவுண்டர் டாப் போட்டிருக்காங்க. மேலும் கவுண்டர் டாப்லேருந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமுடன் பத்துக்கு பதினாறு அளவில் அமைச்சிருக்காங்க. பெட்ரூமில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலும் பாத்ரூமில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிட்ஸ் பெட்ரூம் பத்துக்கு பத்து அளவில் அமைச்சிருக்காங்க. Open terrace முறையில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. போர் வாட்டர் இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வெளியே மாடி படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. தனி காம்பவுண்ட் வசதியுள்ள வீடு. வீட்டோட ப்ரைஸ் நாற்பத்தி ஏழு லட்சம். இது பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட ப்ரைஸ் நாற்பத்தேழு லட்சம். இது பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட டீட்டெயில்ஸ் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை வாங்க விருப்பம் உள்ளவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ வீடோ வாங்குறதா இருந்தால் டாக்குமெண்ட் கிளியராக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுடைய property யை விளம்பரம் செய்யணுன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டிஸோட ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை எங்களுடைய சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.